மாநில அரசாங்கத்தால் நடத்தப்படுற சிலபஸ்லேயே அவன் நம்ம கொஸ்டின் பண்ணான்னா பிரச்சனையே கிடையாது. இப்போ அவன் ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அது சிபிசிஎஸ்சி சிலபஸ்
சிபிஎஸ்சி.
நீட்டு வந்து இப்போ ரொம்ப முக்கியம் சார், அவசியம் இந்த காலகட்டத்துக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்துங்களன்னா கிராமத்தில் அரசு பள்ளியில் படிக்கிறவங்கெல்லாம் நல்லா படிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு.
அதுக்கு தான் அந்த பிள்ளைகள் ரெண்டாவது நம்ம 460 மார்க் வாங்கியும் நமக்கு பலன் இல்லைன்னே தற்கொலை பண்ணுதாங்க. ரெண்டாவது ஆம்பளை பையனா குடிச்சிருதான்.
ஸ்டேட் கவர்மெண்டால் நடத்தப்படுற ஒரு சிலபஸில் பாஸ் பண்ணி ஒரு ஹை மெச்சூரிட்டியில் மார்க் எடுக்கிறான்னா, இன்னும் ஒருத்தர் லோ கேட்டகரியில் மார்க் எடுத்தாலும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணாதான் இங்கே சீட்டுன்ற கான்செப்டே தப்பு.
Neet தேர்வு வந்து அரசியலாக்குறாங்க. அது எப்படி சார் பாக்குறீங்க?
நீட்டை வந்து அரசியலாக்குறது ரொம்ப தப்பு சார். அது எந்த கட்சி ஆகுனாலே அது ரொம்ப தப்பு சார். நீட்டு வந்து இப்போ ரொம்ப முக்கியம் சார், அவசியம் இந்த காலகட்டத்துக்கு. ஏன்னா இன்றைக்கி வந்துங்களன்னா கிராமத்தில் அரசு பள்ளியில் படிக்கிறவங்கெல்லாம் நல்லா படிக்கிறவங்களுக்கு இது ஒரு நல்ல வாய்ப்பு. ஏன்னா அவங்கக்கிட்ட நிறைய பணம் கட்டி ப்ரைவேட் காலேஜில் படிக்க முடியாது. இது நீட் பாஸ் பண்ணாங்களான்னா அவங்க நல்லா.
ஓகே. ஆனா எல்லா அரசியல்வாதியும் நீட்டே பேசிட்டு இருக்காங்க. அது தவிர்த்து வேற என்ன பிரச்சனைகள் பேசணும்னு நீங்க நினைக்கிறீங்கண்ணா?
சார். அதை தவிர்த்து மெயினாக வந்து குடிக்க தண்ணீர், தண்ணி பிரச்சனை இருக்குது.
ம்.
24 ஹவர்ஸ் கரண்ட்டு பிரச்சனை இருக்குது. இதெல்லாம் மெயினாக சரி பண்ணணும் சார். சுத்தமாக ட்ரைனேஜு, அங்கங்கே ட்ரைனேஜ் ஓப்பனாக இருக்கிறது, இதெல்லாம் சரி பண்ணும் சார். மெயினாக இதெல்லாம் இது 3 சரி பண்ணும் சார். இது பண்ணாமல் சும்மா இது நீட்டை மட்டுமே பேசுகிறாங்களே தவிர 24 மணி நேரம் இன்றைக்கி குடிக்கிற தண்ணி கிடைக்குதா சார்? அப்போல்லாம் சும்மா பைப்பை திறந்தா அப்படியே டைரெக்டாக தண்ணி குடிப்போம் எல்லோரும். இப்போ அந்த மாதிரி எங்காவது குழா திறந்தா தண்ணி குடிக்க முடியுதா? எல்லாம் கேன் தண்ணி தேடி தான் போகிறாங்க. அது ஒரு பிஸ்னஸ் ஆகிட்டாங்க தவிர, ஒரு அரசாங்கம் 50 வருஷமாக மாற்றி மாற்றி அரசாங்கம் ஆட்சி பண்ணுறாங்க. யாராவது ஒரு குடிக்கிற தண்ணி அது அரசாங்கமே எடுத்து பண்ணி குழால வீட்டுக்கு குடிக்கிற தண்ணியாக கொடுக்கணுன்ற அந்த ஒரு திட்டம் கொண்டு வராங்களா பார்த்தீங்களா?
ஓகே. இப்போ அரசு வந்து இந்த மாதிரி நீட்டை பத்தி பேசுறது வந்து எதுனா ஒரு விஷயத்த மறைக்கிறதுக்காக அது பேசுறாங்களா?
கண்டிப்பாக அது மறைக்கிறதுக்காக தான் சார்.
ம்.
அவங்க ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்பாங்க, அவங்கள பற்றி ஏதாவது நெகட்டிவாக ஒரு விஷயம் வரும், நியூஸ் வரும், அதை மறைக்கிறதுக்காக உடனே நீட்டை ஆதரித்து பேசுவாங்க.
Okay, okay.
NEET தேர்வு வந்து பாருங்க, எல்லாத்துக்கும் ஒரே கிளாஸாக நடக்கணும் ஐயா.
ம்.
இந்த சிஏ பாடம் அதெல்லாம் இருக்கக்கூடாது. தமிழை படிச்சுட்டு அம்மா இங்கே வா வா, அப்பாவுக்கு ஒரு முத்தம் தாத்தா, இலையில சோறை போட்டு ஈய ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டிய தமிழை படிச்சுட்டு. அது இங்கிலீஷ் படிச்சுட்டு இந்த பிள்ளைகளுக்கு 10க்கு பிறகு தான் நீங்கள் நீட் தேர்வு இது மார்க் நல்லா வாங்கிடுது. அப்போ 12க்கு இந்த 10ல நீட் தேர்வுக்கு அந்த பிள்ளைக்கு கொஸ்டின் பூரா கொடுத்துடணும். நீ என்ன படிக்க போற என்ன படிக்க போறன்னு கேட்கணும் 10ல். அப்போ அந்த 10ல் மார்க் நல்லா 400 மார்க் 460 மார்க் வாங்கின பிள்ளைகிட்ட நீ என்ன படிக்க போறேன்னு கேட்கணும். கேட்டாங்கன்னா அப்போ நான் டாக்டர் படிக்க போறேன் எனக்கு ஆசை இருக்கணும். அப்போ அந்த பிள்ளைக்கு அதை ஃபுல்லாக அந்த இதே சிஏ பாடமே கொடுத்துடணும்.
ம்.
தமிழை ஒழிச்சிடணும். அந்த இன்னைக்கு நான் என் பேரன் Twinkle twinkle little star how I wonder what you ஃபார்னா அப்போ எனக்கு ஒரு மகிழ்ச்சியா இருக்கு. இது அந்த பக்கத்து பிள்ளை அம்மா இங்கே வா வா அப்பாவுக்கு ஒரு முத்தம் தாத்தா இலையில சோறை போட்டு ஈய ஓட்டிக்கிட்டு இருக்க வேண்டியதா ஐயா தமிழை படிச்சுட்டு. அதுக்கு தான் அந்த பிள்ளைகள் ரெண்டாவது நம்ம 460 மார்க் வாங்கியும் நமக்கு பலன் இல்லைன்னே தற்கொலை பண்ணுதாங்க. ரெண்டாவது ஆம்பளை பையனா குடிச்சிருதான்.
ஆமா, இப்போ அதே மாதிரி NEET தேர்வு வந்து அரசியல் ஆக்குறாங்க. அது வந்து
அது அரசியல் ஆக்கக்கூடாது, அது வந்து முயற்சி பண்ணணும். அதே பிள்ளைக்கு இந்த 10ல் அந்த நீட்டுக்குள்ள இதை பூரா தமிழை தூர போட்டுட்டு அந்த சிஏ பாடம் தானே இன்னைக்கு தமிழ் இன்னைக்கு இந்த சிஏ சிபிஎஸ்சி பாடம் தான் இன்னைக்கு NEET தேர்வுக்கு மேலே போயிருது. இன்னைக்கு தமிழ்நாட்டில் எந்த பிள்ளையுமே இப்போ 5 வருஷமா டாக்டர் ஆகலை தமிழை படிச்சுட்டு, யாருமே ஆகலை, எந்த பிள்ளையும் ஆகலை. தமிழ் படிக்கிறதே வேஸ்ட்டுயா. சும்மா தமிழ் வாழ்க தமிழ் வாழ்க முகத்துல அளவும் எதுலையோ கேடு மாதிரி தான் இருக்கியா. எல்லா பிள்ளை இன்னைக்கு எந்த பிள்ளைலாம் இன்னைக்கு தமிழ் படிக்க டீச்சர் அவ பிள்ளை இன்னைக்கு தமிழை சேர்க்காங்களா? எந்த தமிழ் மீடியம் படிக்க டீச்சரு 5லேருந்து 1லேருந்து 5 வரைக்கும் படிக்க ஒரு பால்வாடி டீச்சர் வந்து இன்னைக்கு இருக்குது, அவ பிள்ளை இன்னைக்கு தமிழில் சேர்க்காளா? சும்மா காலையில் கஞ்சை போடுறதும் தண்ணியை போடுறதும் இந்த 10 படிச்சுட்டு குடிக்கவும் இன்னைக்கு பிள்ளைகள் 10 படிச்சுட்டு பூரா தமிழ் பிள்ளைகள்.
சரி சார்.
இது அவங்களுக்கு ஆதாயத்துக்காக அவங்க சும்மா அந்த நாய் தெருவில் வந்து குலைக்கணும் லொல்லு லொல்லுன்னு அது மாதிரி குலைச்சிக்கிட்டு போகிறான். அது மக்கள் நம்பிடுது. நிறைய மக்கள் இப்போ நிறைய மக்களுக்கு புரிய மாட்டேங்குது. நேரம் என்ன பேசலாம், நீட்டு வேணும் அப்படின்னா அந்த பிள்ளைகள் நல்லா படிக்கும், அது உள்ள அறிவு வரும்.
ம்.
இல்லை டாக்டருக்கு எல்லாம் படிக்கலாம், இந்த எலும்புல என்ன பிழை இருக்குது, இது என்ன பிழை இருக்குது, என்ன பிழை இருக்குன்னு அது தெரியும், அதுக்குள்ளே இது தெரியும்.
ம்.
சும்மா தமிழை படிச்சுட்டு தமிழ் படிச்சுட்டு இந்த அதுக்கு மேலே அந்த விஞ்ஞானியை கொடுக்கணும். பின்னால் உள்ளவங்க வந்து ஹார்ன் அடித்தாங்க அந்த வண்டியில்.
ம்.
அவங்க அம்மா அப்பாவையும் அப்படி இறக்கி விட்டுட்டு இறக்குனாங்க. இறக்கிட்டு சொன்னாங்கன்னு what is this, என்ன நீ இடியட்னு, நான் அமெரிக்காலேருந்து வந்திருக்கேன், ஏன் ஹார்ன் அடிக்க? அப்போ அந்த அம்மா கேக்கு, நீ வந்து அறிவுக்கு படிக்கல, இந்தியா நீ அதிகாரத்தான் படிச்சிருக்க.
பொதுவாகவே என்ட்ரன்ஸ் எக்ஸாமே இங்கே தப்புன்ற கான்செப்டில் தான் இருக்கே. என்ட்ரன்ஸ் எக்ஸாமே தப்பு. ஒருத்தன் வந்து ஒரு 12 வருஷமாக படித்து ஸ்டேட் கவர்மெண்ட்டால் நடத்தப்படுற ஒரு சிலபஸில் பாஸ் பண்ணி ஒரு ஹை மெச்சூரிட்டியில் மார்க் எடுக்கிறான்னா, இன்னும் ஒருத்தர் லோ கேட்டகரியில் மார்க் எடுத்தாலும் என்ட்ரன்ஸ் எக்ஸாமில் பாஸ் பண்ணாதான் இங்கே சீட்டுன்ற கான்செப்டே தப்பு.
ம்.
அதுக்கு இவன் இந்த பப்ளிக் எக்ஸாம் எழுதாமல் இருக்கலாமே, நீங்கள் டேரெக்டாக என்ட்ரன்ஸே வச்சுட்டு போகலாமே.
ஓகே.
அப்படி இருக்கும் மோஸ்ட்லி இப்போ NEET exam ஏன் நாங்கள் இங்கே தப்புன்னு சொல்ல வரோன்னா, மாநில அரசாங்கத்தால் நடத்தப்படுற சிலபஸ்லேயே அவன் நம்ம கொஸ்டின் பண்ணான்னா பிரச்சனையே கிடையாது. இப்போ அவன் ஸ்டேட் சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து அது சிபிசிஎஸ்சி சிலபஸ் அந்த மெத்தடில் இதையும் ரெண்டையும் கம்பேர் பண்ணி வந்து இங்கே என்ட்ரன்ஸ் எக்ஸாம் நீட்டு என்ட்ரன்ஸ்ன்ற பேரில் நீட்டு வைக்கிறதே தப்பு.
சிபிஎஸ்சி.
இது காமனாகவே வந்து பார்த்தோன்னா பொதுவாகவே NEET exam வைக்கிறவங்களா இருக்கட்டும், வேணான்னு சொல்கிறவங்களா இருக்கட்டும், இது வந்து ஃபஸ்ட்டு NEET exam தேவைன்னு சொல்கிறவங்க வந்து மக்களுக்கு வந்து ஒரு சரியான விளக்கத்தை தெளிவாக கொடுக்கணும். வேணான்றவங்களும் தெளிவான விளக்கத்தை கொடுக்கணும். கொடுத்து மக்களோட ஒப்பீனியன் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு தான் அதுக்கப்புறம் அவங்க அக்செப்டே பண்ணணும். என்னுடைய தனிப்பட்ட கருத்தில் கண்டிப்பாக சிலபஸ் ரெண்டுமே வேற வேறன்னு நல்லாவே தெரியுது. வேற வேறன்னு சிலபஸ் அதாவது எப்படி தெரியுமா, பிரியாணியில் ரசம் ஊற்றி சாப்பிட்டா நல்லா இருக்குமா, அந்த மாரி தான் இது ரெண்டும் ஒத்துப்பட்டே வராது. ஒன்று மத்திய அரசாங்கம் என்ன பண்ணால் ஸ்டேட் கவர்மெண்ட் அவங்க என்ன ஒப்பீனியன் கொடுக்குறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி தளர்வு பண்ணியாவது நடத்தணும். அப்படி நடத்தல அவங்க ஒத்துப்பட்டு போகலன்னா இது மாணவரை தான் பாதிக்கும். அரசியல்வாதிங்க இப்போ ஏன் இவ்வளோ பண்ணுற அரசியல்வாதி பசங்களே யாரும் NEET எக்ஸாம் எழுத போகிறது கிடையாது. அவங்ககிட்ட பணம் கிடைக்குது, பணம் இருக்குது, ப்ரைவேட்டில் போய் படிக்க வச்சுட்டு போய்க்கினே இருப்பான். நம்மள மாரி மாதம் ஒரு 20-25,000 சம்பளம் வாங்குற பாமர மக்கள் தான் வந்து இந்த NEET exam மற்ற எல்லா என்ட்ரன்ஸ் எக்ஸாமுக்கும் அவஸ்தைப்படுறது. மக்களுடைய அடிப்படை பிரச்சனை தான். எந்த ஒரு அரசியல்வாதியும் மக்களுக்கு ஃபஸ்ட்டு 100% வந்து கம்ப்ளீட்டான ஒரு பணியை பண்ணிட முடியாது. எல்லா ஒரு விஷயமும் வந்து தொடக்கமாக தான் இருக்கும். அப்போ என்ன பண்ணணும்னா மக்களுடைய அடிப்படை தேவை, அந்த கரண்ட்ல என்ன தேவையோ அதை அவங்க பூர்த்தி பண்ணாவே போதும்.
அதே சிலபஸ் சேம், ஒரே சேம் சிலபஸ் இருந்தால் ஓகே, பரவாயில்ல.
ம்.
இது வேறு வேறு சிஆர்டி சிபிஎஸ்சின்ற போல் இது தமிழ்நாடு ஸ்டேட் லெவலில் வந்து நாங்கள் இப்போ கிராமத்து மக்கள் வந்து நாங்கள் தமிழ் மீடியம் தான் படிக்கிறோம். ஸோ அவங்க வந்து இங்கிலீஷ் மீடியம்லாம் ஃபஸ்ட்டு வராங்க, சிபிஎஸ்சி என்சிஆர்டி எல்லாம்.
ஓகே.
ஸோ எங்களுக்கு வந்து வேறுபாடு இருக்குது. கொஸ்டின் கேட்குற கொஸ்டின் வந்து எங்களால் அப்சர்வ் பண்ண முடியாது, புரிஞ்சிக்க முடியல எங்களால். ஸோ அதனால் எங்கள் மார்க் வந்து கம்மியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மக்களுக்கு தேவை வேண்டிய அடிப்படை வசதி அதிகமாக இருக்குது. ஆனால் இவங்க தேவையில்லாமல் இது ஒரு நீட்டுன்ற ஒரு பிரச்சனையை வச்சுக்கிட்டு அரசியல் தான் பண்ணுறாங்க. அது நம்ம அது என்ன சொல்றது,
ஆனா NEET தேர்வு தேவையா தேவையில்லையாண்ணா? அது ஏண்ணா அப்படி?
தேவையில்லை. எதுக்கு அது NEET தேர்வு? இப்போ
ம்.
எல்லாம் படிச்சுருந்துங்கிறாங்க, எல்லாம் பண்ண கொண்டு இப்போ எதுக்கு நீ புதுசாக இப்போ எதுக்கு NEET தேர்வு தேவையில்லை.
ஓகே. ஆனா NEET தேர்வு வந்து யார் அதிகமா அரசியலா பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
மோடி தான் பேசினார்.
மோடி தான் அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு.
மோடி
சரிண்ணா, இப்போ அரசியல்வாதிகள் இந்த NEET தேர்வை விட்டு வேற எதை பத்தி பேசலாம்? சமூகத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கு, எதை பத்தி பேசலாம்?
கண்டிப்பாக எவ்வளோ பிரச்சனை இருக்குது.
ம்.
விலைவாசி ரொம்ப ஏறி போயிருக்கு, அதை பற்றி பேசலாம். பெட்ரோல் பங்கு ஏறி இருக்குது, காய்கறிகள் ஏறி இருக்குது. வெங்காயம் தக்காளி பார்த்தா இப்போ எவ்வளோ ரேட்டுங்க ஜாஸ்தி இருக்குது. குடும்பமே பணம் இல்லை. இப்போ நான்லாம் அந்த வேலையை செய்கிறேன். காலைல ஒரு வேலை செஞ்சுட்டு இப்போ வந்து இந்த வேலை செய்கிறேன். இதெல்லாம் விலையால் தான் நாங்கள் இப்போது இந்த மாதிரி வேலை செய்கிறோம்.
ஆனா
6 to 2 பார்த்துட்டு இப்போ வந்து நான் 3 மணிலேருந்து 10 மணி வரைக்கும் நான் அந்த வேலை செய்கிறேன். அந்த விலைவாசியால் தான்.
ஆனா இப்போ அரசியல்வாதிகள் இந்த மாதிரி NEET எக்ஸாம் NEET exam பேசுறாங்க. இது வந்து ஒரு தப்பை மறைக்கிறதுக்காக இது இந்த மாதிரி வந்து இன்னொரு விஷயத்த பேசுறாங்க.
கண்டிப்பாக இருக்கலாம், இருக்கலாம். இந்த விலைவாசி இதுக்கோசம் பண்ணியிருக்கலாம். ஒன்றும்.